ஐப்பசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு கரிகால சோழனால் கட்டப்பட்ட திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி கோவிலின் சார்பு கோவிலான பழமை வாய்ந்த சர்க்கார்பாளையம் காசி விஸ்வநாதர் கோவிலில் சிவலிங்கத்திற்கு அன்னாபிஷேகம் நடைபெற்றது. கௌரி சங்கர் அலங்காரத்தில் காசி விஸ்வநாதர் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். உலக புகழ்பெற்ற தஞ்சை பெரிய கோவிலில் ஐப்பசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு பெருவுடையாருக்கு 1000 கிலோ சாதம் மற்றும் 500 கிலோ காய்கறிகளால் அன்னாபிஷேகம் நடைபெற்றது. திரளான பக்தர்கள் பெருவுடையாரை தரிசனம் செய்தனர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே உள்ள பிரசித்தி பெற்ற கங்கை கொண்ட சோழபுரம் கோவிலில் அன்னாபிஷேகம் நடைபெற்றது. கோவிலில் உள்ள சிவலிங்கத்திற்கு 100 மூட்டை அரிசியால் சாதம் சமைத்து லிங்கத்தின் மேல் சாத்தப்பட்டது. மழையை பொருட்படுத்தாமல் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் லிங்கத்தை வழிபட்டு மகிழ்ந்தனர். கோவை மாவட்டம் வால்பாறை சுப்பிரமணிய சுவாமி கோவில் வளாகத்தில் எழுந்தருளியுள்ள காசி விஸ்வநாதருக்கு அன்னாபிஷேக விழா நடந்தது. அன்னம், காய்கறிகள், பழங்களை கொண்டு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர்.